அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்தித்தது போக போக தெரியும் என பாடல் மூலம் விடையளித்துள்ள முன்னாள் அமைச்சர் பொன்முடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட அவர் அவசர ஊர்திக்கு வழிவிட்டுதான் சென்றுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசுவார் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
அது நாங்கள் என்ன பார்க்குறது? பார்க்க வேண்டியது அவங்க, அது அவங்க கட்சி விவகாரம். அது அவர்களிடமே கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் போக போக தெரியும் தான். அது தான் பார்த்துக்க வேண்டியதுதான் எல்லாம். அவர் இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், அவர் அரசியலுக்காக எது வேணாலும் பேசுவார். அவர் நாம கூட எத்தனையோ நிகழ்ச்சி முதலமைச்சரே வந்திருக்கும் போது கூட ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த ஊர்வலம் வரும்போது கூட அவங்க ஒதுங்கன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு தான் ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிட்டு தான் அவர் போவார். அதுதான் மரபு, அதுதான் அவசியம் கூட. அதை செய்ய இவரால் முடியல. ஏன்னா அந்த கம்பெல்லாம் அவர் சொல்லி கிள்ளி வந்ததில்லை, எதுக்கோ வந்தது, எப்படியோ போனது, அதனால் அது நடைபெற்றிருக்கலாம். அதன் மீது அதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறாரே தவிர அதிலே உண்மையாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.